என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு இறை வணக்கத்துடன் இறை ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்தித்து எம்பெருமானின் தாளினை பற்றி சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். சுவாபன சவசோ வியாபி சுவாபன சவசோ வியாபி சுவாபன ஸ்வ சவசோ வியாபி நைகாத்மா நைக கர்ம கிருத் நைகாத்மா நைக கர்ம கிருத் நைகாத்மா நைக கர்ம கிருத் ஸ்வாபன சவ சவசோ வியாபி நைகாத்மா நைக கர்ம கிருத் ஸ்வாபன சவசோ வியாபி நைகாத்மா நைக கர்ம கிருத் ஸ்வாபன சவசோ வியாபி நைகாத்மா நைக கர்ம கிருத் வத்சலோ வத்சலோ வத்சி வத்சலோ வத்சலோ வத்சி வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போதமேஷ்டனேஸ்வரः ரத்னகர்போதனேஸ்வரः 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 வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போதனேஸ்வரः வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போதனேஸ்வரः வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போதனேஸ்வரः ஸ்வாபனசவஸ்தோவ்யாபி நைகாத்மா நைககர்மகிருத் வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போத்தனேஸ்வரः ஸ்வாபனசவசோவ்யாபி நைகாத்மா நைககர்மகிருத் வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போத்தனேஸ்வரः ஸ்வாபனசவசோவ்யாபி நைகாத்மா நைககர்மகிருத் வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போத்தனேஸ்வரः ஸ்வாபனசவசோவ்யாபி நைகாத்மா நைககர்மகிருத் வத்சலோ வத்சலோ வத்சி ரத்னகர்போத்தனேஸ்வரः. நிறைய மூணு லைனு பார்த்தோம். அதே மாதிரி மூணு லைன் கடைசி மட்டும் சொல்லுவாங்க. எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக இறைவனை பிரார்த்தனை செய்து சங்கல்பத்துடன் சகஸ்ரநாம பாராயணம் சொல்லிக் கொடுக்க இறைவனுடைய ஆக்ஞை, அவனுடைய கருணை. அந்த கருணை கடலின் கருணையை புரிந்து கொண்டு நாமும் இதை மேன்மேலும் இதை சொல்லி பயனடைந்து, இது நான் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சார்ந்து இருக்கவா, நம்ம இருக்கக்கூடிய இடம் எல்லாருக்குமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய வரும். இது காரணம் நம்முடைய செயல் செயல்பாடு தான் காரணம். தடுமாற்றம் இல்லாமல் வாழ்க்கை, புத்தி தடுமாறாத வாழ்க்கை, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இருக்கிற வரை நோய் இல்லாமல் பயம் இல்லாமல் கொடுக்கப்பட்டதை திறம்பட அது வரப்பிரசாதமான வாழ்க்கைன்னு வாழ்ந்துன்னு வரணும்.
போனதை நினச்சி வேதனைப்படக்கூடாது, வந்ததை நினச்சி வருத்தப்படக்கூடாது. எதிர்பார்ப்பு என்று ஒரு சொல் இருந்து வரப்போகிறது என்னவோ ஏதோ நினச்சி வேதனை அடையக்கூடாது. இருப்பது இந்த நேரம், இந்த க்ஷணம் உண்மை. இதில் நம்மளுக்கு எவ்வளோ பலனையும் பயனையும் எம்பெருமான் கொடுக்குறானோ அதை பயன்படுத்தி கொண்டு பயனாளியாக பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம் என்று திருவோணம் அவதாரத்தில் வாமன அவதாரம் ஒன்று பெருமை சேர்க்கக்கூடிய அவதாரம். இதுக்கு அப்புறம் தான் திருவிக்கிரம்னா வளர்ந்து எம்பெருமான் என்னால் எல்லாம் செய்ய முடியும், நான் என்னால் எப்படியும் காட்சி கொடுக்க முடியும் என்பதை விளக்கக்கூடிய அவதாரமான வாமன அவதாரம். மகாபலி சக்கரவர்த்திக்கு மோட்சத்தை கொடுத்த அவதாரம். அதுக்கு மேலாக மகாபலி சக்கரவர்த்தி தானமாக கொடுக்கச்சி அந்த தானத்தை தடுத்த சுக்கராச்சாரியாருடைய கண்ணு போனது. அந்த கிண்டியில் போய் மறைச்சிட்டு வெண்டா இருந்து எம்பெருமானுக்கு தெரியாதா என்னுடைய சேட்டைகள்லாம் அனைத்துமே அணைந்து அனைத்தையும் படைத்து அனைத்திலுமே இருந்தக்கூடிய தெய்வத்துக்கு தெரியாதா? அந்த தர்பியால் குத்தினோட கண்ணு போச்சு. அதனால தான் சுக்கராச்சாரியாருக்கு நீ சுக்கரனுக்கு ஒரு கண்ணு கிடையாது. அது மாதிரி பல இதுக்குமே காரண காரியம்தான், அதையும் தவறாமல் சொல்லலை. இது காரண காரியத்தோடு தான் செய்கிறான் பகவான். பகவான் ஒன்று செய்கிறான், ஒன்று கொடுக்குறான், ஒன்று வாங்கிக்கிறான்னா நீ பிறவியில் செஞ்ச புண்ணியம் இருந்தால் தான் உங்ககிட்ட கேட்டு வாங்கிப்பான், நீ கொடுக்க முடியும். அவனால் கொடுக்கப்பட்டதை உன்னால் மறுக்க முடியாது. அவனால் மறுக்கப்பட்டதை உன்னால் எங்கு சென்றாலும் யாராலும் திரும்ப பெற முடியாது. இது மறையின் கூற்று. புரிந்து கொண்டு புரிந்து கொண்ட புரிந்து கொண்டவர்களாக நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து நாமும் நலமாக வாழ்ந்து நாடும் வளர்ச்சி பாதையில் சென்று உலக நாடுகளே பாரத தேசம் ஒரு பழம்பெரும் ஆன்மீக பூமி, சனாதன தர்ம பூமி என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அனைவருடைய அனைத்து மக்களின் ஒத்துழைப்பும் அனைத்து மக்களின் புரிதலோடு இருந்தால்தான் எல்லாமே நிறைவேறும். புரிந்து கொண்டு வாழ்வோம், புரிதலோடு வாழ்வோம், நாமும் நலமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.